கடந்த வாரத்தில் நம்முடைய கவனத்தை ஈர்த்த பல விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது கும்பமேளா. என்னடா திடீர்னு காவியை கட்ட ஆரம்பிச்சிட்டானே இவன் அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க, நமக்கு அதில் உடன்பாடே கிடையாது. லட்சக்கணக்கானவர்கள் கூடிய ஒரு இடமா இருந்தால் கூட அங்கு வந்த சாமியார்கள் பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் பார்க்கும்பொழுது இவங்க முற்றிலும் துறந்தவர்களா அல்லது மான அவமானத்தை துறந்தவர்களான்னு தெரில. அந்த அளவுக்கு ஒரே அமக்களம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கும்பமேளாவில் ஒரு தங்கத்தோழிங்கிற மாதிரி monalisa ன்னு ஒரு பொண்ணு, இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாக்களே வச்ச பேர். ஆக்சுவலாக அந்த பொண்ணுடைய பேர் என்னன்னு நமக்கு தெரியல. monalisa ன்னு இவங்களே ஒரு பேர் ஒன்று வச்சு இன்ஸ்டாவில் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. திமு திமுன்னு அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி விற்க வந்த ஒரு பேரழகி. ஆக்சுவலாக வந்து எளிமையில் ஒரு அழகு இருக்கும், வறுமையில் ஒரு அழகு இருக்கும். அந்த பெண் வந்து நிஜமாகவே ஒரு ராஜகுமாரி மாதிரி இருந்தாங்க. மணி விற்பது தான் அவங்க தொழில். அவங்கள பார்த்த உடனே பல மீடியாக்களில் அவங்கள பேட்டி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ரசிகர்கள் கூட்டம் உருவாயிருச்சு. ஆக்சுவலாக சோசியல் மீடியா வந்து ஒரு பெரிய மாய கம்பளம் தான். சின்ன பிள்ளையில கதைகள் படிப்போம். ஒரு மாய கம்பளத்தில் ஏறி உட்காந்து பறந்து போனால் அது பாட்டை பறந்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து சோசியல் மீடியா ஒரு மாய கம்பளமாக மாறிட்டுருக்கு. எங்கோ மத்திய பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு பெண், வறுமையில் வாழ்ந்த ஒரு பெண் மணி விற்பதற்காக uttarpradesh வரும்பொழுது அங்கு மீடியாக்களுடைய கண்களில் பட்டு ஒரே நாளில் பெரிய வைரல் ஆயிட்டாங்க. எனக்கு தெரிந்து அந்த பெண்ணை வந்து முதல்ல வறுமையிலேருந்து மீட்டெடுத்து ஒரு மிகப்பெரிய நடிகையாக மாற்றினா கூட பல இயக்குநர்களுக்கு புண்ணியமாக போகும். முக்கியமாக இந்த வட இந்திய ஊடகங்களை பார்த்து யாராவது ஒரு ஒரு பாலிவுட் இயக்குனர் அவங்கள ஹீரோயின் ஆக்கிட்டால் கூட அது ஒரு பெரிய புரட்சியாக கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாராவது பண்ணுங்க. இந்த மாதிரி ப்ளசண்ட்டான சம்பவங்கள், கண்ணில் படுற சம்பவங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். அதற்கப்புறம் பார்த்தா நம்ம பக்கம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம். எண்பது வயது பெரியவர்னு சொல்கிறாங்க. அப்புறம் கீழே கமெண்ட்டில் ஒருத்தர் வந்து அவர் எங்கள் ஊர் தான், அவருக்கு வயது தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, இந்த பொங்கல் சீர்வரிசை எடுத்துக்கிட்டு போகிறார் ஒருத்தர். தன்னுடைய மகளுக்கு பொங்கல் சீர்வரிசை, அந்த அரிசி வெல்லம் இதெல்லாம் ஒரு பையில் வச்சு சைக்கிள் கேரியரில் வச்சுக்கிட்டு ரெண்டு பெரிய கரும்பு அதை ஒன்றா கட்டி உச்சந்தலையில் வச்சுட்டாரு. அப்படியே சைக்கிளில் போகிறாரு. கொஞ்சம் கூட பேலன்ஸ் தவறலைங்க. அவர் பாருங்கள், வழியில் எவ்வளவு வாகனங்கள் வரும், சைடில் வருதான்னு திரும்பி பார்க்க முடியாது. லெஃப்ட் டேர்னிங் ரைட்டு டேர்னிங் எடுக்காமல் மகள் வீட்டுக்கு போக முடியாது. அவ்வளோ பெரிய கரும்பை தலையில் வச்சுக்கிட்டு அவர் போன அழகு இருக்குல்ல, அதுதான் அந்த பாசம். மகளுக்கு வந்து எப்படியாவது இதை கொண்டு போய் சேர்த்துணுங்கிற அந்த பாசம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப என்னை ரொம்ப பிரமிக்க வச்சுது. ஸோ இந்த ரெண்டு நெகிழ்ச்சியான சம்பவங்களை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அந்த மகிழ்ச்சியை காலி பண்ணுவது மாதிரி சில சம்பவங்களும் இங்கே நடந்தேறிச்சு. ஸோ அதை பற்றி பேசணும்னா நிறைய நம்ம பேசணும். முக்கியமாக அந்த Mysskin மேடையில் பேசியது. அண்மை காலமாக Mysskin வந்து ஒரு மனநோயாளியாக மாறிக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ அட்டென்ஷன் சீக்கிங்கிறது வேறு. Mysskin படிக்கிற புத்தகங்களுக்கும் அவர் சிந்திக்கிற சிந்தனைகளுக்கும் அவர் மைக்கை பிடிச்சாருன்னா அற்புதமான விஷயங்களை இந்த மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு நடமாடும் நூலகமாக Mysskin இருக்கார். ஏன்னா சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடியே அவர் லேண்ட்மார்க்குங்கிற ஒரு புத்தக விற்பனை கூடத்தில் தான் அவர் வந்து ஒரு சேல்ஸ்மேனாக இருந்தார். அங்கு ஓய்வு நேரங்களில் ஒரு புத்தகங்களை படித்து படித்து ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கில் படிக்க முடியுமா ஆயுளுக்குள்ளே எனக்கு தெரியல, பட்டு ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும்னு எனக்கு தோணுது அவர் சொல்வதை பார்த்தா. ஒரு பக்கம் இயக்குனராக இருந்துக்கிட்டு எப்படி வந்து அவ்வளோ படிக்க முடியும்னு தெரியல. பட்டு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவருடைய பாத்ரூமில் கூட நிறைய புத்தகங்கள் அடுக்கி வச்சுருப்பார். அப்படியே படிச்சுட்டு இருப்பார், அதை மடித்து வச்சுட்டு இன்னொன்று எடுப்பார், அதை மடித்து வச்சுட்டு இன்னொன்று எடுப்பாருன்னு அந்த அறை முழுக்க, அதாவது பாத்ரூம்லேயே அவ்வளோ புத்தகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வெளியில் எவ்வளோ புத்தகங்கள் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சரி, அப்பேற்பட்ட ஒரு அறிவாளி ஏன் மேடையை இவ்வளவு அசிங்கமாக பயன்படுத்துகிறாருன்னு நமக்கு தெரியல. பிஸ்மி கூட ரொம்ப காட்டமாக அவரை செருப்பால் அடிப்பேங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தார். நானும் பல முறை Mysskin குறித்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தியிருக்கேன். பட் அவருடைய படங்களை பார்க்கும் பொழுது, அவருடைய படைப்புகளை பார்க்கும் பொழுது ஒரு மாபெரும் கலைஞன் ஏன் இப்படி கேவலமாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற வருத்தமாக தான் இருந்துச்சே தவிர அவர் மீது எனக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வரலை. அதாவது குடிநோயாளிகளை பற்றிய ஒரு படம் அது, BottleRadhaங்கிற படம். அந்த படத்தில் ஒரு மனநோயாளி கலந்து கொண்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய செய்கைகளும் செயல்பாடுகளும் இருந்துச்சு. ஸோ இப்படி ப்ளசண்ட்டாக ஒரு சோஷியல் மீடியாவை நம்ம ரசிச்சுட்டு இருக்கிற இந்த சூழலில் Mysskin உடைய இந்த பேச்சு ஒரு பக்கம் நமக்கு ஒரு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்காலத்தில் அவர் நிச்சயமாக இதை குறைச்சிப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய எதிர்ப்பு குரல்கள் இங்கே வந்திருக்கு. அங்கே இருப்பவர்கள் பல பேர் அதுக்கு பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்காமல் சிரித்து கடந்தாலும் உள்ளுக்குள்ளே என்னடா இப்படி பேசிட்டாருங்கிற ஆத்திரம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதையெல்லாம் உணர்ந்து Mysskin வெகு விரைவில் தன்னை சரிவு பண்ணி கொள்வார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னொரு சம்பவம், Seeman உம் பிரபாகரனும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் போலியானது அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பட இயக்குனர் Sankagiri Rajkumar ஒரு தகவலை கொளுத்தி போட அது பற்றிக்கிட்டு எரியுது. அது இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றிக்கிட்டு எரியுது இல்லை, அதை விட பயங்கரமான ஒரு பேரிரைச்சலான எரிச்சலாக இருக்குது. பல பேர் வந்து அது குறித்து விவாதித்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் இதில் யூகித்தது என்ன அப்படின்னா, என்னுடைய சிற்றறிவுக்கு உட்பட்டு நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, யாரோ ஒருவர் Seeman உடைய ரசிகர், Seeman உடைய பேரன்பை பெறணும் அப்படிங்கிறதுக்காக Seeman உம் பிரபாகரனும் இருக்கிற புகைப்படங்களை கொண்டு வந்து இதை ரொம்ப தனித்தனியாக கட் பண்ணி ரொம்ப அழகாக பக்கத்தில் வச்சு கொடுங்கன்னு ராஜ்குமார்கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு படத்தை தான் அவர் வந்து அப்படி பண்ணதாக சொல்கிறாரு. பட்டு ஏழு புகைப்படங்களை அவங்க வெளியிடுறாங்க. சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கனாலே பிரபாகரனும் அவரும் எடுத்துக்கொண்ட படங்கள் இருக்குது. யாராவது நினச்சா நிச்சயமாக ஒரு தடைய அறிவியல் துறையில் கொடுத்து கூட இந்த படம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கலாம். பட் எனக்கு தெரிந்து பிரபாகரனும் Seeman உம் சந்திக்கவே இல்லைங்கிற ஒரு தகவலை நான் நம்ப தயாராக இல்லை. இப்போ ராஜ்குமார் வந்து அவருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டாரு. ஆனால் அந்த ஒரு புகைப்படத்தை தான் அவர் அப்படி பண்ணி கொடுத்துருக்கிறார். மற்ற புகைப்படங்களை பார்க்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லைங்கிற முடிவுக்கு நம்ம வரவே முடியாது. அப்படி தான் இருக்குது. ஆனால் Seeman பிரபாகரன் குறித்து சொன்ன பல தகவல்கள் நம்பும்படியாக இல்லை. அதில் நமக்கே பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நானே Seeman உக்கு நெருக்கமானவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அதை மட்டும் அவர் பேசுகிறத குறைச்சிட்டா அவர் மேலே இருக்கிற மரியாதை நமக்கு அப்படியே இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த ஆமக்கறிங்கிறாரு, அவங்க வீட்டில் விருந்து சாப்பிட்டேங்கிறாரு. களத்தில் போராளிகள் ரத்தமும் கண்ணீரும் குற்றுயிருமா இருக்கிற சூழலில் எப்படி இவருக்கு விருந்து படைக்க முடியும்? ஸோ அதெல்லாம் வந்து அவர் பேசாமல் இருக்கிறது அவருக்கு நல்லது. அதை கொஞ்சம் எப்படியாவது அவருக்கு கன்வே பண்ணுங்கள்லாம் அவருடைய நெருங்கிய நண்பர்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் அதை வந்து அவர் தொடர்ந்து டிஸ்கிரைப் பண்ணி பேசும் பொழுது ஏதோ திருவல்லிக்கேணி முனியாண்டி விலாஸில் போய் நம்ம உட்காந்து இதை ஆர்டர் பண்ணி அதை ஆர்டர் பண்ணி இதில் உப்பு தூக்கல் இதில் உரப்பு தூக்கல்னு விமர்சனம் பண்ணுகிற அளவுக்கு நமக்கு தோணுது. ஸோ அப்படியெல்லாம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு புரியல. பட் பிரபாகரனை அவர் சந்திக்கவே இல்லைன்னு Sankagiri Rajkumar சொல்வதை நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரெண்டு பேரும் கட்டாயம் சந்தித்திருக்கிறார்கள்ங்கிறத எல்லாருமே நம்புகிறாங்க. அந்த சந்திப்பின் நேரம் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். அவர் சொல்வது மாதிரி பல நாட்கள் நடக்காமல் இருக்கலாம். சிலர் சொல்வது மாதிரி பத்து நிமிடத்தில் முடிந்து போயிருக்கலாம். நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்தது உண்மைதான். சந்திக்காமல் ஒருவர் வந்து அதன் மீது இவ்வளவு பெரிய கதைகளை கட்டவே முடியாது. கதைன்னு எடு எடுத்துக்கொள்பவர்களுக்கு ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட கதை மாதிரி தான் இருக்குது. அதையும் நம்ம இந்த நேரத்தில் பதிவு பண்ணி ஆக வேண்டும். ஏன்னா இப்போ பிரபாகரங்கிறவர் எவ்வளவு பெரிய போராளி, எவ்வளவு பெரிய நாடுகளை எல்லாம் அவர் எதிர்த்து நின்றார், அந்த களத்தில் அவருடைய வீரம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படும் பொழுதெல்லாம் நம் தமிழன் அப்படிங்கிற அந்த பெருமை வந்து நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். பிரபாகரன் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் பலராலும் கொஞ்சம் அடுத்த லெவலில் வச்சு பார்க்கப்படுகிறார் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணமாக இந்த ஆமை கதை இருக்குது. அதெல்லாம் சொல்லாமல் பிரபாகருங்கிறவன் எப்பேற்பட்ட கள போராளி அப்படிங்கிறத Seeman ஒவ்வொரு முறையும் சம்பவங்களோடு சொல்லியிருந்தாருன்னா அது வந்து காலத்திற்கும் பேசப்பட்டதாக இருக்கும். இப்போ எப்படி Periyar ஐ Seeman வந்து இங்கே இழிவுபடுத்தி Periyar தானே, அவன் என்ன பெரிய இவனா அப்படின்லாம் நீ கமெண்ட் போடுறானுங்க. நம்ம பார்க்கும்போதே வைத்தறிச்சலாக இருக்குது. நமக்காக போராடியவர்களை வந்து எவ்வளவு துச்சமாக மதிக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு கருத்தியலையே மாற்றி வச்சிருக்கிறார் Seeman. கிட்டத்தட்ட அவரே அவருக்கு தெரியாமல் பிரபாகரன் குறித்த கருத்தியலையும் அப்படி தான் மாற்றி வச்சிருக்கார். அவர் ஒரு முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரியே காமிச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் நமக்கு வந்து பார்க்கும் பொழுது அதில் உடன்பாடு இல்லாமல் இருந்தால் கூட அந்த புகைப்படம் நிச்சயமாக இருவரும் சேர்ந்து எடுக்கப்பட்ட புகைப்படம் தாங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்படி போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த மகிழ்வான ச சூழலை, அதாவது ஒரு புறம் மோனலிசாவினுடைய அந்த அழகான சிரிப்பு, அவங்க பேட்டி பேட்டின்னா கேட்கிற கேள்விகளுக்கு ரொம்ப அழகாக அவங்க பதில் சொல்கிற அந்த விதம், அதெல்லாம் பார்த்து மனசு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பெரியவர் தன் மகளுக்கு எடுத்து போன பொங்கல் சீர், அதை பார்க்கும்போது அது அது வந்து நம் காலங்காலமாக எப்படி நம்ம பாச பிணைப்புக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். அது எளியவனாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவனவன் சக்திக்கேற்ப அந்த மகள்கள் மீது வைத்திருக்கிற அன்பையெல்லாம் நம்ம பார்த்து நெகிழ்கிற இந்த சூழலில் ஒரு பக்கம் Mysskin வந்து ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டார். இன்னொரு பக்கம் Seeman புகைப்பட சர்ச்சை வந்து மிகப்பெரிய பெரிய ப பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுடுச்சிங்க. இதை வந்து ஒரு தடய அறிவியல் துறையை வச்சு இந்த ஃபோட்டோவை அங்கே கொடுத்து ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து Seeman கட்சியினர் வெளியிடணும். அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவர் பிரபாகரனை சந்தித்ததே போலி அப்படின்னு வந்துருச்சுன்னா அதன் மீது கட்டப்பட்ட அவ்வளோ உயரமான கட்டிடமும் சாம்பலாக நொறுங்கிரும். அந்த ஆபத்தை அவர்கள் முதல்ல உணர்ந்து இந்த விஷயத்தை முதல்ல செய்யணும். ஏண்டா நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இதை கொண்டு போய் தடய அறிவியல் துறையில் கொடுத்து அதை சோதித்து அதை மக்களுக்கு வெளியிட்டு உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையான்னு என்னை வந்து நிச்சயமாக நீங்கள் திட்டுவீங்க. இருந்தாலும் இதற்கு பின்னால் Seeman உடைய இமேஜ் இருக்குது, அதையும் தாண்டி பிரபாகரனுடைய இமேஜ் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கடந்த வார விஷயங்களை இவ்வளோ தூரம் பேசிட்டு முக்கியமான விஷயத்தை கடந்து போனோம்னா அது சரியாக இருக்காது. நியாயமாக தனி வீடியோவாகவே போட்டிருக்கணும். பட் இருந்தாலும் இவ்வளோ நேரம் பார்த்தவங்க இதையும் சேர்த்து பார்த்துருங்க. விஜயினுடைய அந்த ப paranthur விசிட்டு ஆக்சுவலாக வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை கிட்டத்தட்ட டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்த சோசியல் மீடியாவில் இதை கிளம்பிட்டம்பார் அப்படின்னு புலியென புறப்பட்டு Paranthur இல் போய் இறங்கிட்டார். இவர் போய் இறங்குவதற்குள் முன்னேற்பாடுகளாக புஸ்ஸி ஆனந்த் செய்த விஷயங்கள் எல்லாமே ஒரு தலைவனை ஒரு தொண்டன் எப்படி நேசிக்கிறான் அப்படிங்கிறத தெள்ளந்தெளிவாக எடுத்து சொன்னுச்சு. ஆக்சுவலாக புஸ்ஸி ஆனந்த் மீது நமக்கு பயங்கர விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு கிண்டலுக்குரியவராக நம்மாலேயே பார்க்கப்பட்டிருந்தாலும் விஜய் வரும்பொழுது அங்கே எல்லாமே சரியாக இருக்கணுங்கிற அவருடைய எண்ணம் வந்து நிஜமாகவே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு வா ஒரு வாய்க்காலை தாண்டுறாரு, கீழே விழுந்து காலை உடச்சிக்க போகிறாரோங்கிற அளவுக்கு அது இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு பல விஷயங்களை முன்னேற்பாடாக பண்ணி வச்சுருந்தார். இவர் போய் இறங்கி அந்த இவர் போனது போனதே பெரிய ஊர்வலமாக இருந்துச்சு. அதில் ரெண்டு பேர் பைக்கில் விரட்டிக்கிட்டு போகிறான். அதில் வழி தவறி கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வண்டியை விட்டு கீழே விழுந்து வாரி, ஸோ இப்படிலாம் பல காமெடிகள் நடந்துச்சு. அந்த நிகழ்வை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மினி ஜெயலலிதா அம்மாவாக எனக்கு தெரிஞ்சார். ஏன்னா மக்களை சந்திக்க போகும் பொழுது ஒரு எளிமை ரொம்ப முக்கியமாக இருக்குது. எனக்கு என்னமோ அந்த எளிமையை தாண்டிய ஒரு படாடாபம் அதில் தெரிஞ்ச மாதிரிலாம் இருந்துச்சு. பட் அப்படியெல்லாம் எதிர்காலத்தில் இல்லாமல் இருந்தால் நிஜமாகவே விஜய் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வருவாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த நேரத்தில் விஜய் வந்து நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, விமான நிலையம் தேவைதான், ஆனால் அது இங்கு தேவையில்லைன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இங்கு தேவையில்லை என்றால் வேறு எங்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவர் தனக்கு நெருக்கமானவர்கள்ட்ட அல்லது பல பொருளாதார மேதைகள்லாம் இங்கே இருக்காங்க, அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தா கூட இது எங்கே அமைச்சா சரியாக இருக்குங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை ஒரு கருத்தாகவே அவர் அங்கே முன் வச்சிருக்கலாம். அல்லது அதை நோக்கி எல்லாரும் நகர்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு திட்டத்தை அவர் அங்கே முன் வச்சுருந்தாருன்னா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ சென்னை விமான நிலையம் இப்போ போதாது, இன்னொரு பத்து வருஷத்தில் இதனுடைய நெருக்கடி இன்னும் ஜாஸ்தியாகும், பல இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டுகள் இங்கே வந்து இறங்கணும், அது பொருளாதார வளர்ச்சிக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக சென்னை வந்து பொருளாதாரத்தில் மேலும் வளரணும்னா இதெல்லாம் தேவை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த சென்னை விமான நிலையத்தை நீங்கள் விரிவடைய வைக்க முடியுமா அப்படின்னா, இப்போ சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகள் அது எல்லாமே நீங்கள் கையகப்படுத்தணும். இப்போ பரந்தூரை சுற்றி இருக்கிற பகுதிகளை, விவசாய நிலங்களை, ஏரிகளை, ஆறுகளை, அங்கே இருக்கிற மக்களை, இவங்களையெல்லாம் வெளியேற்றும் பொழுது ஒரு தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தொகையோடு விமா சென்னை விமான நிலையத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு கொடுக்குற தொகைங்கிறது பயங்கரமாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து மாற்று வழி ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி தான் ஆகணும். அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த சென்னை ஐஐடி போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காடு, பல்லாயிரக்கணக்கான கிரவுண்டு அதுக்குள்ளே இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு துல்லியமாக தெரியல அது எவ்வளோ தூரம் அப்படின்ட்டு, எவ்வளோ பெரிய அகலம் நீளம்ங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் மிகப்பெரிய ஏரியா. இப்போ ஐஐடியில் படிக்கிறவர்கள் பல பேர் வந்து வெளி மாநிலத்தில் வந்து தான் படிக்கிறாங்க. இன்னொன்று, பஸ் ஏறி போய் இறங்கி படிக்கிற அளவுக்கு ஐஐடிக்கு பெரும்பாலானவர்கள் நம்ம மக்களே யாரும் போனதாக எனக்கு தெரியல. அதனால் இதை அப்படியே கொண்டு போய் பரந்தூரில் வச்சுட்டு, பரந்தூரில் விளைநிலங்கள் இல்லாத பகுதிகள் நிறைய இருக்குது. நீங்கள் அப்படியே கொண்டு போய் அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த விமான நிலையத்துக்கு எடுக்கலாம். அப்படியே பக்கத்தில் கவர்னர் மாளிகை இருக்குது, அது வந்து பல நூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. ஒரே ஒரு மனிதர் தங்குவதற்கு எதற்கு இவ்வளோ பெரிய இடம்ங்கிறது நமக்கு புரியல. இந்த ஐஐடியையும் கவர்னர் மாளிகையும் நீங்கள் ஒன்றா இணைச்சிங்கன்னா அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நிலம் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஏன் அதை பற்றியெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ கவர்னர்னால் அவருக்கு இத்தனை ஏக்கர் தேவையா? இப்போ பாண்டிச்சேரியிலையும் தான் கவர்னர் இருக்கார், அதுக்கு இவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்காங்களான்னா எனக்கு தெரிந்து இல்லை. அப்போது எவ்வளவு இடம் தேவையோ அந்த இடத்தை மட்டும் கவர்னருக்கு நீங்கள் ரெடி பண்ணலாம். அதை அண்ணா யூனிவர்சிட்டியிலே ஒரு பகுதி அங்கேயும் நிறைய காலியாக கிடக்கு, அங்கே கூட ஒரு மிகப்பெரிய மாளிகையை எழுப்பி அப்படியே கவர்னரை இங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அந்த விமான நிலையத்தை ஐஐடி ப்ளஸ்ஸு கவர்னர் மாளிகை ரெண்டுத்தையும் இணைச்சிங்கன்னா ஒரு அழகான விமான நிலையம் நமக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் என் சிற்றறிவுக்கு எட்டிய ஐடியா. இது ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குன்னு கூட பல பேர் சொல்லக்கூடும். ஒருவேளை இது சரியாக இருக்கிற பட்சத்தில் விஜய் இதை முன்வைத்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.